அருட்பெருஞ்ஜோதி அட்டகம் மூன்றாவது பாடல். கண்முதல் பொறியால் மனமுதல் கரண கருவினால் பகுதியின் கருவால் எண்முதல் புருடத் தரத்தினால் பரத்தால் இசைக்கும் ஓர் பரம்பர உணர்வால் விண்முதல் பறையால் பராபர அறிவால் விளங்குவது அரிதென உணர்ந்தோர் அண்முதல் தடித்து படித்திட ஓங்கும் அருட்பெரும் ஜோதியன் அரசே. பாடலின் விளக்கம்: கண் முதலிய கருவிகளாலும் மனம் முதலிய அந்த கரணங்களின் நுண்ணுணர்வாலும் மூலப்பகுதியின் காரணமாகிய பிரகிருதி மாயையாலும் எண்ணப்படும் புருட தத்துவங்களாலும் அவற்றின் மேலுள்ள சுத்த வித்தையாகிய தத்துவத்தாலும் சொல்லப்படும் மேன்மேலான உள்ள உணர்வாலும் வான் முதல் சக்தி தத்துவம் ஈராக உள்ள தத்துவங்களால் மேன்மேலாக தொடர்ந்து காணும் அறிவாலும் விளங்கிக் கொள்வது அரிதாம் என்று தத்துவம் உணர்ந்த சான்றோர் சிவத்தை அடையும் ஆர்வம் பெருக உய்த்து உணர நிற்கும் அருட்பெருஞ்சோதியாகிய என்னுடைய அரசே வணக்கம். அருட்பெரும் ஜோதி. கண்முதல் பொறி என்றால் கண், காது, மூக்கு, வாய், மெய் எனப்படுவன. மனமுதல் கரணம் என்பது மனம், சித்தம், அகங்காரம், புத்தி என்பன. கரு என்றால் நுண்ணுணர்வு, பகுதி, மூலப்பகுதி. இது பிரகிருதி மாயை காரியமாதலின் அதனை கரு என குறிப்பிடுகின்றார். புருடதரம், புருட தத்துவம் இவை மாயை என்கின்ற மோகினி, காலம், கலை, நியதி, வித்தை, அராகம், புருடன் வரை 7 மடங்க புருட தரத்தினால் என கூறுகின்றார். பரம் என்பது சுத்த தத்துவம். இத்தத்துவங்களாலும் எய்தலாகும் உணர்வுகள் படிமுறையில் கீழ்மேலாக விளங்குவது பற்றி பரம்பர உணர்வால் என்று குறிப்பிடுகின்றார். மூலப்பகுதியின் காரியமாகிய விண்முதல் சுத்த மாயையின் காரியமாகிய சக்தி தத்துவம் வரை தத்துவ அறிவுகளால் எய்தும் அறிவுகளை நோக்கின் மூலப்பகுதி அறிவு கீழாகவும் சக்தி தத்துவ அறிவு மேலாகவும் அமைவதால் அவற்றை பராபர அறிவு என உரைக்கின்றார். தத்துவ ஞானம் அபரத்தை இவ்வுலக வாழ்க்கையை குறிப்பது. திருவருள் சிவஞானம் பரம் எனவும் குறித்தவாறு தத்துவங்களின் ஞானம் சிவத்தை நல்கும் சிவஞானம் ஆகாது என தத்துவ நூலார் கூறுதல் விளங்க விளங்குவது அரிதென உணர்ந்தோர் படித்திட ஓங்கும் அருட்பெருஞ்சோதியன் அரசே என்று மொழிகின்றார். அருட்பெரும் ஜோதி.